ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் ஒரு முக்கியமான தகவலை பற்றி தாங்க நம்ம பார்க்க இருக்கோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா பாஜகவினுடைய வெற்றியானது எப்படி இருக்க போகுது, திமுகவுக்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா வெற்றிவேல் வீரவேல் என்னெல்லாம் செஞ்சுருக்கிறாரு, என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறத குறித்து தான் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க இருக்கோம். தமிழக பாஜக கட்சியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நேற்று செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருக்கிறாரு. இப்போது ஆபரேஷன் சித்தூர் தாக்குதலுக்கு வரவேற்பு கொடுத்ததோடு இந்திய இராணுவத்தையும் மோடி அரசையும் வந்து பாராட்டினார். அதன் பிறகு இந்தியா சுதந்திரம் அடைந்த நாளை விட இன்றுதான் மகிழ்ச்சியாக இருக்கிறது. காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் சுட்டுக் கொல்லப்பட்ட இந்தியர்களினுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். பிரதமர் நரேந்திர மோடி தனிநபராக இல்லாமல் நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களினுடைய சிகரமாக விளங்குகின்றார். பாகிஸ்தானில் தீவிரவாதிகள் உள்ள ஒன்பது இடங்களில் குறிவைத்து வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதல் நடத்தப்பட்டது. இதற்காக தமிழக பாஜக சார்பில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்திய தாக்குதலுக்காக எந்த நாடு வருத்தம் அடைந்தாலும் அதை பற்றி கவலைப்பட போவது கிடையாது. திமுக, அதிமுக மற்றும் பாஜக என எந்த கட்சியாக இருந்தாலும் கண்டிப்பாக தேசப்பற்றோடு இருக்க வேண்டும். திமுக தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்த பழைய ஓய்வூதிய திட்டங்கள் உள்ளிட்ட பல திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றவில்லை. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் குறுகிய காலமே இருக்கக்கூடிய நிலையில் விரைவில் கூட்டணியை முடிவு செய்வதற்காக ஆபரேஷன் சித்தூர் போன்று தமிழகத்தில் வெற்றிவேல் வீரவேல் ஆபரேஷன் தொடங்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா தேர்தலில் திமுகவுக்கு பதிலடி கொடுப்பதற்காக வெற்றிவேல் வீரவேல் ஆபரேஷன் தொடங்கப்படும் என்றும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. மேலுமே கூட்டணி தொடர்பாக திருமாவளவனுக்கு அழைப்புகள் விடுவிக்கவில்லை என்றும் வந்து சொல்லியிருக்காங்க.